ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல் ப்ரோமோவை பற்றி பார்க்கலாம். மல்லி சீரியலில் நிஷாவும் கதிரேசன் சாரும் ரேணுகா ஃபோட்டோவை மாட்டி அவங்களுக்கு மாலையை போட்டு மாட்டி விட்டுட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோ கீழே விழுந்து உடஞ்சிருது. அதுக்கப்புறம் மல்லி ஃபோன் பண்ணுறாங்க நிஷாவுக்கு. நிஷா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு, உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை, நீ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ரேணுகாக்கா ரேணுகாக்கா சி உனக்கு யார் ரேணுகாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க மல்லியை. அதுக்கு விஜய் சார் சொல்கிறாங்க, ரேணுகா நம்மளை விட்டு எங்கேயுமே போகலை, அவள் நம்ம கூட தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. கதிரேசன் சார் சொல்கிறாங்க, சி இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்கன்னா அவ்வளவுதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வக்கீல் சாரை வர சொல்லி ஏதோ டாக்குமெண்ட்டை ரெடி பண்ண சொல்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்டையே ரெடி பண்ணிவிட்டு வக்கீல் எடுத்துக்கிட்டு வந்து கதிரேசன் சார்கிட்ட கொடுக்குறாங்க. கதிரேசன் சார் நிஷா மேடத்தை பார்த்து, நான் எந்த முக்கியமான விஷயத்துக்கு சைன் பண்ணும்போதும் ஒரு முக்கியமான பேனால சைன் பண்ணுவேன்னா அந்த பேனாவை போய் எடுத்துகிட்டு வா நிஷா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் இருங்க டேடி எடுத்துகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பேனா எடுக்க போன நிஷா வெளியில் யார் கூடயோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட கதிரேசன் சார் வேகமாக எந்திரிச்சு வந்து, என்னம்மா யார்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க மல்லியும் விஜயும் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட தான் நிஷா மேடம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கதிரேசன் சார் கேட்குறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மல்லி மேடம் சொல்கிறாங்க, நாங்கள் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தான் சொல்ல வந்தீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சார் சொல்கிறாங்க. மல்லி மேடம் சொல்கிறாங்க, ரேணுகாக்கா இன்னும் சாகலை, உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே நிஷாவும் கதிரேசன் சாரும் என்னது என்ன இங்கே வந்து நாடகம் போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பார்த்து கதிரேசன் சார் திட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போகிற கதையில் பார்க்கலாம். Thank you.